Hi everybody, Jailer 2 சூட்டிங்கில் கேரளாவில் தங்கிய விடுதியில் மரம் நட்டு வைத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இதுதாண்டா தலைவர் தங்கிய அறை என்று தெரிக்கவிடும் தலைவரின் சொந்தங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா அதிரடியா கேரளாவில் இருக்கிற அட்டப்பாடியில ரெண்டாவது கட்டமாக Jailer2 சூட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சென்னைக்கு வந்துட்டாங்க. அங்க ஹோட்டல்ல இருந்தப்போ அந்த முதலாளி குடும்பத்தோட போய் தலைவரை சந்திச்சு அவங்க போட்டோ எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல அவங்க பதிவிட்டு இருந்தாங்க. தலைவர் சொந்தங்கள் இப்போ அதிரடியா அந்த தலைவர் தங்கிய ஹோட்டல் அறையின் பக்கத்துல போய் நின்று, இதுதாண்டா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தங்கியிருந்த ரூம், என் தலைவன் தங்கிய ரூம் அப்படின்னு அங்க போயிட்டு போட்டோ எடுத்து அவங்க சமூக வலைதளங்கள்ல கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எங்க போனாலும் சரி, எந்த ஹோட்டல்ல போனாலும் சரி, அவருக்கு வரவேற்பு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வித்தியாசமாவே இருக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும், அவரு பெரிய விஐபியா இருந்தாலும் சரி, ஆனா தலைவருக்கு கிடைக்கிற அந்த மரியாதை வேற யாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. இங்க மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலையும் தான். இப்போ இந்த ஹோட்டலுடைய எம்டி தலைவர் கையால தலைவர் தங்கியிருந்த அந்த அறைக்கு முன்னாடியே மரங்களை நட்டு வைக்க சொல்லி தலைவரும் அதை ஏற்று மரம் நட்டு வைத்த அந்த ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஹோட்டல் முதலாளியின் வேண்டுகோளுக்கு இணங்க தலைவரும் அங்க மரத்தை நட்டு வச்சுட்டு இதை பாருங்க, அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்தியாவில மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலையும் இது போலதான் செஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ வைரல் ஆயிருந்து அதை நம்ம சேனல்ல நான் போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். அது யூகேவே யூஎஸ்ஏன்னு தெரியல. அங்க தலைவருடைய பேர் சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துல அதில் பதிவு பண்ணியிருந்தது. தலைவர் கையால வைத்த மரம் அது எவ்வளோ பெருசா இருக்கு அந்த மரம் பார்த்தோம், அவ்வளோ அற்புதமா இன்னைக்கு இந்தியாவிலையும் நடந்துகிட்டு இருக்கு. தலைவர் கையால அந்த மரத்தை நட்டு வைக்கும் அந்த காட்சியை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தலைவரின் சொந்தங்கள் சும்மாவே ஆடுவாங்க. தலைவர் அங்க மரத்தையும் நட்டி வச்சுட்டாரு. கண்டிப்பா தலைவரின் சொந்தங்கள் எல்லாரும் போய் கொண்டாடுவாங்க. இதை ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க. தலைவருடைய தங்கியிருந்த அந்த அறைக்கு முன்னாடி நின்று இதுதான் தான் தலைவர் தங்கியிருந்த அறை அப்படின்னு இப்ப சமூக வலைதளங்களை போட்டோ எடுத்து தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது தலைவருடைய மரம் வளர்ந்த பிறகு அங்கு தலைவரின் சொந்தங்கள் சென்று அந்த ஹோட்டலில் தங்குவது மட்டும் இல்லாம அந்த போட்டோவையும் சமூக வலைதளங்கள்ல பதிவிடுவாங்க.
அதையும் நம்ம பதிவிடுவோம் நம்ம சேனல்ல. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, தலைவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.